என்ன இருக்குதா அவனுக்கு? அந்த கர்டசி இருக்குதா அப்படிங்கிறோம். கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு எத்தனை நன்மை செஞ்சேன், அது அனுதினமும் நீ நினைச்சு பார்த்தியா? செய்யாத நன்மையை குறித்து நீ புலம்புகிற, செய்யாததை குறித்து நடக்காததை குறித்து நீ எதிர்பார்த்து புலம்புற. ஐயோ ஏன் நடக்கல, ஐயோ ஏன் நடக்கல, ஆண்டவருக்கு கண் இல்லையா, மூக்கு இல்லையா, காது இல்லையானெல்லாம் கேட்கிற. செய்யாததை குறித்து நீ ஆயிரம் புலம்பு புலங்குறியே, இது வரைக்கும் உனக்கு எத்தனை நன்மை செஞ்சிருக்கிறேன், அதை குறித்ததான ஒரு சாட்சி, அதை குறித்ததான உணர்வு உணர்த்து இருக்குதான்னு இந்த காலை வேளை கேட்கிறாரு பிரதர். ஒரு ஆமேன். கை இருந்த ஒரு ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தரை கேட்கிறாரு, எத்தனை நன்மை செஞ்சிருக்கிறேன், அந்த நன்மையை செஞ்சா ஆராதிக்காம இருக்க முடியாது. அவர் செய்த நன்மைகளை யோசிக்கும் பொழுது அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. அவர் செய்த நன்மைகளை யோசிக்கும் பொழுது, ஹல்லேலூயா, அவர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது அவரை கரங்களை தட்டி பாடாமல் இருக்க முடியாது. அவர் செய்த நன்மைகளை நினைக்கும் பொழுது நான் சபைக்கு வராமல் இருக்க முடியே முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். இங்க அதை தான் வாசிக்கிறோம் நூத்தி பத்தொன்பது சங்கீதத்துல என்னன்னா, உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக என் கால்களை திருப்புவேன், உம்முடைய நன்மைகளுக்கு நேராக என் கால்களை திருப்புவேன். அவன் பொருத்தனை செய்யறான் பாருங்க, உம் சாட்சிகளுக்கு நேராக. முதலா எல்லாம் சொல்ல, முதலாவது கர்த்தருடைய சாட்சிகளுக்கு நேராக, கர்த்தரால் வைத்து கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட சாட்சிகளுக்கு நேராக என் கால்களை நான் திருப்ப வேண்டும். ஆமென். காலை திருப்புன்னு அர்த்தம்? இருதயத்தை திருப்பணும்னு அர்த்தம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இப்போ நான் இங்கிருந்து கிளம்பி ஆமென் கீழே வந்து புதுசாக ஒயாசிஸ் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறான். பழசு இருந்துச்சு, மறுபடியும் பேரை மாற்றினாங்க, மறுபடியும் பழைய பேரை மாற்றிட்டாங்க. இப்போ நான் போகணும்னு நான் நினைக்கிறேன். நான் கால் நடந்து அங்கே போகிறதுக்கு முன்னாடி என் இருதயம் என்ன பண்ணுது? அங்கே போகணும்னு டிசைட் பண்ணுது. அப்படி தானே? இப்போ சர்ச்சுக்கு வரணும்னு நினச்சிங்க, நீங்கள் ஒன்று நினச்சி உங்க நீங்கள் அறியாமலே வந்துட்டீங்களா? அறிஞ்சு வந்தீங்களா? உங்கள் மைண்டில் சர்ச்சுக்கு போகணுன்னு உடனே வீட்டில் இருந்து சர்ச்சில் ரோடு வாசல் வரைக்கும் ரூட்டு மேப் அப்படியே கூகுள் மேப் மாதிரி மேப் வந்துடுது. இப்படி போய் அப்படி போய் அப்படி போயிடணும் அப்படின்னு. அப்போது உங்களுக்கு இருதயத்தை தான் முதலாக திருப்ப வேண்டியதாக இருக்குது. ராமேன் சொல்லுங்களேன், எல்லாம் சொல்லுங்க, அவர் சாட்சிகளுக்கு நேராக என்னை திருப்பதுக்கு முன்பதாக என் இருதயத்தை அவருக்கு உண்டாக்கின சாட்சிகளுக்கு நேராக திருப்புவேன். இந்த கால கர்த்தர் சொல்ல, தொடர்ந்து நீ ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும் என்றால், தொடர்ந்து உன் வாழ்க்கையில நன்மைகளை பார்க்கணும்னா, கர்த்தர் உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் செய்த சாட்சிகளுக்கு நேராக உங்கள் இருதயங்களை திருப்புங்கள். ஹல்லேலூயா. என்ன இருக்குதா அவனுக்கு? அந்த கர்டசி இருக்குதா அப்படிங்கிறோம். கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு எத்தனை நன்மை செஞ்சேன், அது அனுதினமும் நீ நினைச்சு பார்த்தியா? செய்யாத நன்மையை குறித்து நீ புலம்புகிற, செய்யாததை குறித்து நடக்காததை குறித்து நீ எதிர்பார்த்து புலம்புற. ஐயோ ஏன் நடக்கல, ஐயோ ஏன் நடக்கல, ஆண்டவருக்கு கண் இல்லையா, மூக்கு இல்லையா, காது இல்லையானெல்லாம் கேட்கிற. செய்யாததை குறித்து நீ ஆயிரம் புலம்பு புலங்குறியே, இது வரைக்கும் உனக்கு எத்தனை நன்மை செஞ்சிருக்கிறேன், அதை குறித்ததான ஒரு சாட்சி, அதை குறித்ததான உணர்வு உணர்த்து இருக்குதான்னு இந்த காலை வேளை கேட்கிறாரு பிரதர். ஒரு ஆமேன். கை இருந்த ஒரு ஆமேன். ஹல்லேலூயா.
கர்த்தரை கேட்கிறாரு, எத்தனை நன்மை செஞ்சிருக்கிறேன். அந்த நன்மையை செஞ்சா ஆராதிக்காம இருக்க முடியாது. அவர் செய்த நன்மைகளை யோசிக்கும் பொழுது அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. அவர் செய்த நன்மைகளை யோசிக்கும் பொழுது, ஹல்லேலூயா, அவர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது அவரை கரங்களை தட்டி பாடாமல் இருக்க முடியாது. அவர் செய்த நன்மைகளை நினைக்கும் பொழுது நான் சபைக்கு வராமல் இருக்க முடியே முடியாது. ராமேன்னு சொல்லுங்களேன். இங்க அதை தான் வாசிக்கிறோம். நூத்தி பத்தொன்பது சங்கீதத்துல என்னன்னா, உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக என் கால்களை திருப்புவேன், உம்முடைய நன்மைகளுக்கு நேராக என் கால்களை திருப்புவேன். அவன் பொருத்தனை செய்யறான் பாருங்க, உம் சாட்சிகளுக்கு நேராக. முதலா எல்லாம் சொல்ல, முதலாவது கர்த்தருடைய சாட்சிகளுக்கு நேராக, கர்த்தரால் வைத்து கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட சாட்சிகளுக்கு நேராக என் கால்களை நான் திருப்ப வேண்டும். ஆமென். காலை திருப்புன்னு அர்த்தம்? இருதயத்தை திருப்பணும்னு அர்த்தம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இப்போ நான் இங்கிருந்து கிளம்பி ஆமென் கீழே வந்து புதுசா ஒயாசிஸ் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறான். பழசு இருந்துச்சு, மறுபடியும் பேரை மாற்றினாங்க, மறுபடியும் பழைய பேரை மாற்றிட்டாங்க. இப்போ நான் போகணும்னு நான் நினைக்கிறேன். நான் கால் நடந்து அங்கே போகிறதுக்கு முன்னாடி என் இருதயம் என்ன பண்ணுது? அங்கே போகணும்னு டிசைட் பண்ணுது. அப்படி தானே? இப்போ சர்ச்சுக்கு வரணும்னு நினச்சிங்க, நீங்கள் ஒன்று நினச்சி உங்க நீங்கள் அறியாமலே வந்துட்டீங்களா? அறிஞ்சு வந்தீங்களா? உங்கள் மைண்டில் சர்ச்சுக்கு போகணுன்னு வீட்டில் இருந்து சர்ச்சில் ரோடு வாசல் வரைக்கும் ரூட்டு மேப் அப்படியே கூகுள் மேப் மாதிரி மேப் வந்துடுது. இப்படி போய் அப்படி போய் அப்படி போயிடணும் அப்படின்னு. அப்போது உங்களுக்கு இருதயத்தை தான் முதலாக திருப்ப வேண்டியதாக இருக்குது. ராமேன் சொல்லுங்களேன், எல்லாம் சொல்லுங்க, அவர் சாட்சிகளுக்கு நேராக என்னை திருப்பது முன்பதாக என் இருதயத்தை அவருக்கு உண்டாக்கின சாட்சிகளுக்கு நேராக திருப்புவேன். இந்த கால கர்த்தர் சொல்ல, தொடர்ந்து நீ ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும் என்றால், தொடர்ந்து உன் வாழ்க்கையில நன்மைகளை பார்க்கணும்னா, கர்த்தர் உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் செய்த சாட்சிகளுக்கு நேராக உங்கள் இருதயங்களை திருப்புங்கள். ஹல்லேலூயா.